ஏமாத்துறது, அயோக்கித்தனம் பண்ணுறது, இப்போ செயின் பறிப்பு பண்ணுறது, இதுதான் அவங்களோட தொழில்.
ம்.
ஒரு பதினேழு பேரை குண்டாஸில் போட்டோம். போட்டதுக்கப்புறம் அப்புறம் அவங்களோட நடவடிக்கைகள் நம்ம பகுதி அதிகமாக இல்லை. இப்போ சமீப காலத்தில் அவங்க எப்படி மாறிட்டாங்க அப்படின்னா, செயின் பறிப்பில் ஈடுபட ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
இவங்களோட எய்ம் எப்போதுமே தங்கத்து மேலே தான் இருக்கும்.
இது நீங்க சொல்றது வந்து கண்கட்டி வித்த மாதிரி இருக்கு.
பித்தளை மாற்றி அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, பொருளை வாங்கி நான் மடக்கி போகிறேன், வாங்கி மடக்க போகிறேன்னா அவர் கேட்பார், அம்மா உங்கள் வீட்டுக்காரர் என்ன வேலை செய்கிறாருன்னா அங்கே திரும்பி பதில் சொல்லுவாங்க. உங்கள் பையன் இருக்காங்களா அப்படின்னா கேட்டால் அங்கே பதில் சொல்லுவாங்க. அதுக்கு முன்னாடி இதை மாற்றிடும்.
எவ்வளோ கேடித்தனம்.
சாமர்த்தியம் கெடித்தனால இந்த பைக்கை திருடிட்டு அந்த பைக்கில் ரெண்டு பேர் அப்படியே மூவ் பண்ணி போய் பத்து இடத்துல செயின் பறிச்சிட்டாங்க ஒன் ஹவருக்குள்ளே. பைக்காரர் வந்து பைக்கை காணோம்னு police station, Puzhal police station complaint கொடுக்குறாரு. ஒவ்வொரு இடத்துலையும் நடந்தக்கூடிய குற்றங்கள் வந்து அந்த காவல் நிலையங்களுக்கு ரிப்போர்ட் ஆகுது. அப்புறம் மேலே இருக்க அதிகாரிங்க பார்க்குறாங்க, இது எங்கே ஆரம்பித்து எங்கே போகுதுன்னு தெரிய வருது. அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய சிசிடிவி ஃபுட்டேஜை பார்க்குறாங்க. தொப்பி போட்டிருக்காங்க. மெயினாக எங்களோட ஐடென்டிஃபிகேஷன் தொப்பி தான்.
தொப்பி.
வந்து போர்டிங் பாஸ் கொடுக்கல, டிக்கெட்டே கொடுக்கல. ஏன்னா அவனோட ஆதாரில் ஏதோ சம் தவறுகள் இருக்குன்னு சொல்லி சிசிடிவி ஃபுட்டேஜில் போட்டிருந்த ஷூ, அதே ஷூ போட்டிருக்கான், ஆனால் ட்ரெஸ்ஸை மாற்றிட்டான்.
ஓ!
அந்த ஷூ வச்சு அவனை ஐடென்டிஃபை பண்ணி பிடிச்சிட்டாங்க.
ம்.
ஏற்கனவே ஒருத்தன் மாட்டினான் பாருங்க, ஆதாரம் சரியில்லைன்னு, அவன் தான் மெயின் அக்யூஸ்டு.
ம்.
அவன் பேரில் ஐம்பது கேஸ் இருக்குது.
அப்பா!
அந்த டேங்க் கவர் இருக்கும்ல, அதுக்குள்ளே ஒரு கண்ட்ரி மேடு பிஸ்டல் வச்சுருந்தாங்க. அதை எடுத்து போலீஸ் சுட்டுருக்காருன்ற விட்டு உடனே இன்ஸ்பெக்டர் திருப்பி வேறு வழி இல்லாமல் சுட்டதில் செயின் பறிப்பில் ஈடுபட்ட ஈரானிய கொள்ளையர்கள் ஒரு நாள் காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளார வாக்கிங் போகக்கூடிய வயதான பெண்கள் அவங்கள குறி வச்சு ஏற்கனவே ஒரு நபரை முன்னாடி அனுப்பிச்சி வச்சு அந்த கொள்ளையர்களில் ஒருத்தரை அவர் வந்து இதை சர்வே பண்ணி எந்த இடத்துலலாம் வந்து பெண்கள் அதிக அளவில் நகையை போட்டு நடமாடுறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு வந்தவர் அங்கேருந்து வரையிலே பைக் எடுத்துகிட்டு வர்றாரு.
ம்.
பிதார் அப்படின்னு கர்நாடகாவில் இருந்து, அவரும் ஈரானிய நாட்டை சேர்ந்த இந்த ஈரானிய கொள்ளையர்கள் அப்படிங்கிற யாருன்னா ஈரான் நாட்டை சேர்ந்தவங்க.
ம்.
அவங்க ஈரான் நாட்டிலேருந்து நம்ம நாட்டுக்கு அகதிகளாக வந்தவங்க. பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் அகதிகளாக வந்து இந்தியா சுதந்திரம் அடைஞ்சதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் நாட்டுக்கு போகிறீங்களான்னு கேட்டப்போ நாங்கள் போகலை, இங்கேயே இருந்துடுறோம் அப்படின்னு சொல்லி இங்கே இருந்தாங்க.
அகதிகளா.
அதனால் அவங்கள அகதிகளாக கருதி அவங்களுக்கு தங்குமிடம் அப்படின்னு சொல்லிட்டு வெஸ்ட் தானே பாம்பேயில் அந்த இடத்துல வந்து ஒரு காலி இடத்த கொடுத்து நீங்கள் இந்த இடத்துல குடிசை கட்டி வாழ்ந்துங்கன்னு சொல்லி கொடுத்தாங்க. சில குடும்பங்கள், மொத்தம் ஐநூறு குடும்பங்கள் இருந்தாங்க அப்போ அந்த சமயத்தில். அங்கே கொஞ்சம் பேர், அதே மாதிரி இந்த பிதார் அப்படின்னு சொல்லிட்டு கர்நாடகாவில் அங்கே கொஞ்சம் பேர், தமிழ்நாட்டிலையும் சில இடங்கள் அவங்களுக்கு கொடுத்தாங்க. அந்த இடங்களில் அவங்க வசிச்சுக்கிட்டு இங்கே உள்ள மொழிகளை கற்றுக்கிட்டாங்க. அவங்களோட தொழில் அப்படிங்கிறது அவங்க கற்றுக்கிட்டது என்னென்னா, ஏமாத்துறது, ஃப்ராடுத்தனம் பண்ணுறது, அயோக்கித்தனம் பண்ணுறது, இப்போது செயின் பறிப்பு பண்ணுறது, இதுதான் அவங்களோட தொழில். இந்த தொழில் முதல்ல வந்து பித்தளை மாற்றி அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, அந்த ஈரான் காரங்கெல்லாம் ஹைட்டாக இருப்பாங்க, நல்லா கலராக இருப்பாங்க, ஹேர் கட்டு நல்லா போலீஸ் மாதிரி பண்ணிவிட்டு சஃபாரி போட்டு, நான் சொல்கிறது கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகள் முன்னால் நான் சென்னையில் உதவி ஆய்வாளராக பணிபுரிஞ்ச போது நடந்தது. ஒரு ஜங்ஷனில் நிற்பாங்க. அந்த பக்கம் வரக்கூடிய வயதான லேடிஸை போய் ஒருத்தர் சொல்லுவார், அம்மா நான் போலீஸ்மா, அவர் எஸ்ஐ, அவர் ஏடு, அந்த இடத்துல கலாட்டா நடக்குது, நீங்கள் அந்த பக்கம் போகாதீங்க அப்படிவாங்க.
ம்.
இல்லை எனக்கு அங்கே தான் வீடு இருக்குது, நான் போகணும் அப்படின்னா, அப்போ நகையை போட்டு போகாதீங்க, அந்த ரெண்டு குரூப் சாராரில் உங்கள் நகையை எடுத்துகிட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட நல்ல விதமாக பேசி அந்த நகைகளை வாங்கி மடித்து பத்திரமா அவங்களுக்கு கொடுக்குற மாதிரி கையில் கொடுத்து வீட்டில் போய் நீங்கள் எடுத்து போட்டுங்க அப்படின்னு சொல்லி அனுப்புவாங்க. வீட்டில் போய் இவங்க பார்த்தாங்கன்னா அதில் பித்தளையில் நகை இருக்கும், இல்லைன்னா ஒரு இரு இரும்பு துண்டு இருக்கும், இல்லைன்னா கல் இருக்கும்.
அது எப்படி சார்?
அதான் மாற்றிடுறது, மடக்க அந்த மடிக்கிறாங்க இல்லையா, மடிக்கிறப்போ மாற்றிடுறது.
இது நீங்க சொல்றது வந்து கண்கட்டி வித்த மாதிரி இருக்கு. இப்ப நான் இருக்கேன், செயின் என்கிட்ட கொடுக்குறீங்கன்னா உங்க
வாங்க பேச்சு கொடுத்துட்டே இருப்பாங்க. மூணு பேர் இருக்காங்களா, மூணு பேரத்துல பேச்சு கொடுப்பாங்க. இப்போ பொருளை வாங்கி நான் மடக்க போகிறேன், வாங்கி மடக்க போகிறேன்னா அவர் கேட்பார், அம்மா உங்கள் வீட்டுக்காரர் என்ன வேலை செய்கிறாருன்னா அங்கே திரும்பி பதில் சொல்லுவாங்க. உங்கள் பையன் இருக்காங்களா அப்படின்னா கேட்டால் அங்கே பதில் சொல்லுவாங்க. அதுக்கு முன்னாடி இதை மாற்றிடுவோம்.
எவ்வளோ கேடித்தனம்.
இதுதான் அவங்களோட சாமர்த்தியம், கெடித்தனால சாமர்த்தியம், தொழில் திறமை. அந்த உடனே எப்படி பண்ணுவாங்க, இப்படி பண்ணிட்டு இருந்தாங்க. அது மாதிரி இன்றைக்கி ஒரு இடத்துல போடுவாங்க, நாளைக்கு இன்னொரு இடத்துல போடுவாங்க. இதே மாதிரி சென்னையில் கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு இடத்துல ரெண்டு மூணு நாள் அடிச்சிருவாங்க. அப்புறம் அவங்கள பிடிச்சோம், பதினேழு பேரை பிடிச்சோம். பதினேழு பேரை பிடிச்சதுக்கப்புறம் தான் தெரிஞ்சு அவங்களுக்கு வந்து தமிழ் மொழி நல்லா தெரியுது, ஆனால் அந்த ஸ்லாங் பேசக்கூடிய வித்தியாசம் அது கண்டுபிடிச்சிடலாம் நம்ம. ஆனால் அவங்கள வந்து காவல்துறையை சேர்ந்தவங்கன்னு சொன்னால் நம்புற மாதிரி இருப்பாங்க. அப்போ அவங்கள எல்லாம் அரெஸ்ட் பண்ணி குண்டாஸில் போட்டோம். குண்டாஸ் வந்த புதுசில் அந்த குண்டாஸ் ஆக்டுங்கிறது எயிட்டி டூவில் நைன்டீன் எயிட்டி டூவில் வந்தது. அந்த சமயத்தில் அதை ஒட்டி இதுதான் பிரச்சனை, எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. ஒரு பதினேழு பேரை குண்டாஸில் போட்டோம். போட்டதுக்கப்புறம் அப்புறம் அவங்களோட நடவடிக்கைகள் நம்ம பகுதி அதிகமாக இல்லை. இப்போ சமீப காலத்தில் அவங்க எப்படி மாறிட்டாங்க அப்படின்னா செயின் பறிப்பில் ஈடுபட ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்களோட எய்ம் எப்போதுமே தங்கத்து மேலே தான் இருக்கும்.
ம்.
அப்பவும் தங்கத்தை தான் அடித்தாங்க பித்தளை மாத்தியா இருக்கையில். இப்போ தங்கத்தை வந்து செயின் பறிப்பு அப்படிங்கிற ஒரு மெத்தேடு இப்போ சமீபத்தில் வந்ததுனால இவங்களும் தங்களோட மோடை மாற்றிட்டாங்க. அந்த மோடை மாற்றி ரெண்டாயிரத்தி பதினெட்டில் மகாராஷ்டிராலேருந்து ஒரு காரில் வராங்க. வந்து புழல் டோல் பிளாசா தாண்டி அந்த காரை ஓரமாக நிறுத்திட்டு அந்த பக்கமாக நிறுத்திருக்க ஒரு பைக்கை திருடுறாங்க. காலையில் நடக்குது ஏழு மணிக்கு. அந்த பைக்கை திருடிட்டு அந்த பைக்கில் ரெண்டு பேர் அப்படியே மூவ் பண்ணி போய் அப்படியே மாதாவரம், மின்ட்டு, பாரிஸ், அப்படியே நேராக போய் நுங்கம்பாக்கம், அப்புறம் டி நகர், அப்படி கடைசியாக வந்து எங்கன்னா கோயம்பேடு, பத்து இடத்துல செயின் பறிச்சிட்டாங்க ஒன் ஹவருக்குள்ளே. பறிச்சுட்டு இதுக்கிடையில் அந்த பைக்காரர் வந்து பைக்கை காணோம்னு police station, Puzhal police station complaint கொடுக்குறாரு.
ம்.
போலீஸ் வந்து அங்கே வந்து பார்த்து விசாரிக்கிறாங்க, அதை எடுத்துகிட்டு போயிருக்காங்கன்னா இதுக்கிடையில் ஒவ்வொரு இடத்துலையும் நடந்தக்கூடிய குற்றங்கள் வந்து அந்த காவல் நிலையங்களுக்கு ரிப்போர்ட் ஆகுது. அப்புறம் மேலே இருக்க அதிகாரிங்க பார்க்குறாங்க, இது எங்கே ஆரம்பித்து எங்கே போகுதுன்னு தெரிய வருது.
ம்.
ஒரு ரவுண்டு மாதிரி அப்படி போய் வருது. அப்போ அதில் உள்ள அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய சிசிடிவி ஃபுட்டேஜை பார்க்குறாங்க. பார்க்கையில் ரெண்டு பேர் போகிறாங்க. எல்லா சம்பவத்துலேயும் அந்த ரெண்டு பேர் தான் தொப்பி போட்டிருக்காங்க. மெயினாக எங்களோட ஐடென்டிஃபிகேஷன் தொப்பி தான்.
தொப்பி.
தொப்பி போட்டிருக்காங்க. அங்கே போட்டிருக்க டிஷர்ட்டு அதே தான் எல்லாமே. வண்டி நம்பர் பார்த்தா இதே வண்டி நம்பர். அப்புறம் அடித்து முடிச்சுட்டு எந்த இடத்துல எடுத்தாங்களோ ரோட்டில், எந்த பகுதியில் ரோட்டில் அந்த பக்கம் வண்டியை விட்டுட்டு அவங்க காரில் கிளம்பி போயிடுறாங்க.
ம்.
அந்த க இது பைக்கு காணோன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க சொல்கிறார், பைக் அங்கேயே நிற்கிது சார், ஆப்போசிட் சைடில் நான் தான் தப்பாக கொடுத்துட்டேங்கிற மாதிரி சொல்கிறாரு. உடனே எங்கள் காவல்துறை உஷாராகி இந்த தொப்பி போட்டவங்க அப்படிங்கிறத வச்சு பார்த்தா இவங்களோட எம்மோ என்னென்னா தொப்பி போடுவான். அந்த பித்தளை மத்திய காலத்துலேயும் இது மாதிரி தான் தொப்பி போட்டுருவாங்க.
ம்.
அந்த உடனே அப்போ இவங்க ஈரான் நாட்டுக்குள்ளே அந்த குரூப் தான் இது அப்படிங்கிறத ஒரு கண் முடிவுக்கு வந்துடுறாங்க. வந்தோடனே அது பக்கத்தில் உள்ள எல்லா சிசிடிவி ஃபுட்டேஜையும் பார்க்கையில தான் ஒரு காரில் இவங்க போகிறது தெரியுது.
ஓ!
அந்த car number Maharashtra registration number, அது டுவர்ட்ஸ் அந்த பக்கமாக போகுது நார்த்து. உடனே என்ன பண்ணுறாங்க, டோல் பிளாசாவில் போய் பார்க்குறாங்க. டோல் பிளாஸில் அது போய் அந்த பக்கம் போகிறது தெரியுது. அடுத்த டோல் பிளாசாவுக்கு இவங்க போகிறதுக்கு முன்னாடி அதையும் கிராஸ் பண்ணிட்டாங்க அவங்க. உடனே இங்கேருந்து ஆந்திர பிரதேஷ் அந்த எஸ்பிக்கு சொல்லி அடுத்து ஆந்திராக்குள்ளே என்ட்ரி ஆகுது, தடா செக் போஸ்ட்னு நினைக்கிறேன், தடா இது டோல் பிளாசா. அங்கே வச்சு அந்த போலீஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணி அவங்க மடக்கிறாங்க. நம்ம போலீஸும் பின்னாடி போகிறாங்க, பிடிச்சிடறாங்க. இந்த பத்து செயின் ஸ்நாச்சிங்கில் உள்ள எல்லா ஸ்நாச்சிங் செயினும் அவங்ககிட்ட இருக்குது. அவங்கள கையோடு பிடிச்சி கொண்டு வந்து அதை கேஸ் போட்டு ரிமாண்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறமா இது ரெண்டாயிரத்தி பதினெட்டில்.
ம்.
அதுக்கப்புறமா
ஆனா அவங்க கொள்ளையடிச்ச செயின் எல்லாம் பத்திரமா பு- புடிச்சிட்டாங்க போலீஸ்.
பத்து செயின் கிடச்சிருச்சு. அதான் சொன்னாங்க, அவங்கள பிடிச்ச போய் அவங்ககிட்ட இருக்குது.
ஓ!
அவங்க அதை எடுத்துகிட்டு தான் போகிறாங்க, எஸ்கேப் ஆகி போகிறல பிடிச்சிட்டாங்க. அப்பவும் குண்டாஸ் போட்டாங்க அவங்கள. அதுக்கப்புறமா இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தாம்பரத்தை ஒட்டி ஈவினிங்கில் ஒரு ஏழு மணிலேருந்து எட்டு மணிக்குள்ளே வரிசையாக பத்து இடத்துல chain snatching.
ஓ!
அதையும் அப்புறம் இவங்க ஸ்டடி பண்ணி பார்க்கல ஏர்போர்ட்லேருந்து வந்து அப்படியே தாம்பரம் ஏரியாவில் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு திரும்பி ஏர்போர்ட்டுக்கு போயிடுது. ஸோ அப்போ இவங்க வந்து வந்து போனவங்க வந்து ஏர்போர்ட் மூலியாக தான் வந்திருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வருது. உடனே அவங்க காவல்துறையால் இவங்க தாண்டி போனதுக்கப்புறம் இவங்களை பிடிக்க முடியாது. ஏன்னா இவங்களோட ஃபேஸ் எதுவுமே நமக்கு ஐடென்டிஃபிகேஷன் கிடையாது. ஃபேஸையும் மறைச்சி இது போட்டிருப்பாங்க, மாஸ்க் மாதிரி எல்லாம் ஹெல்மெட் போட்டிருப்பாங்க.
அந்த மாஸ்க் மாதிரி. ம்.
ஸோ இப்போ வந்து என்ன பண்ணுறாங்க, அன்றைக்கி காலையில் நாலரை மணிக்கு தான் ஃப்ளைட்டில் பாம்பேலேருந்து ரெண்டு பேர் வராங்க.
ம்.
இன்னொருத்தன் முத நாளே வந்துடுறான். அவன் பித்தார்லேருந்து பைக்கில் வரான். வந்து இங்கே வந்து சர்வே பண்ணி பார்க்குறான். ஒன் டே பிஃபோரை வந்து எந்தெந்த இடத்துல இருக்காங்கன்னு வந்து பார்த்துட்டு கரெக்டாக ஏர்போர்ட்டில் அவங்கள ரிசீவ் பண்ணி அவங்களுக்கு கரெக்டாக அந்த இடத்துல இந்த இடத்துல இந்த இடத்த ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு அவன் ஒதுங்கிடுறான். ஒதுங்கின அப்புறம் இவங்க ரெண்டு பேரும் கடகடன்னு அடிக்கிறாங்க. ஆறு செயின் அடிக்கிறாங்க ஆறு இடத்துல. சைதாப்பேட்டையில் ஆறு மணிக்கு ஆரம்பிக்கிறாங்க.
காலையில.
ஆமாம், காலையில் அப்படியே வரிசையாக ஏழு மணிக்குள்ளே முடிச்சிடுறாங்க. முடித்து அந்த
அது எப்படி சார் ஒருத்தர் ஸ்கெட்ச் போட்டு குடுத்துடுறாரு உங்களுக்கு?
ஆமாம் வந்து பார்த்து ஸ்கெட்ச் போட்டு கொடுக்குறான்.
ஆ.
அடித்து முடிஞ்ச அப்புறம் ஆறு செயின் இருக்குது, ஆளுக்கு ரெண்டு ரெண்டு செயின் பிரிச்சுக்கிறாங்க. பிரிச்சுட்டு அவங்க ரெண்டு பேரும் ஏர்போர்ட்டுக்கு போயிடுறாங்க. இவன் அந்த பைக்கை கொண்டு போய் ஒரு ரயில்வே ஸ்டேஷன், பறக்கும் ரயில்வே ஸ்டேஷன் இருக்கு இல்லையா, அதுக்கு கீழே கொண்டு மறைவான இடத்துல விட்டுட்டு இவனோட பிளான் என்னென்னா, இவன் பிதாருக்கு போகணும், எந்த ட்ரெயின் கிடைக்குதோ அந்த ட்ரெயின், அந்த நியரஸ்ட் இதில் இருக்கக்கூடிய ட்ரெயின் பினாக்கிரி எக்ஸ்பிரஸ் சொன்னாங்க, பினாக்கினி எக்ஸ்பிரஸ் நினைக்கிறேன். அதில் அவன் ஏறி டுவர்ட்ஸ் ஆந்திரா பக்கம் போகிறான். இது இவங்களுக்கு தெரியும் இல்லை, எங்கள் பக்கம் பிளான் தானே. அப்புறம் என்ன பண்ணுறாங்க, காவல்துறை வந்து உஷாராகி அப்புறம் ரைட்டு இவங்க வந்து ஏர்போர்ட்டுக்கு தான் போயிருக்கணும் அப்படின்னு அந்த பழைய சம்பவத்தை இதை வச்சு இவங்க எந்த பக்கமும் போனாங்க அப்படிங்கிறத பார்க்கல ஏர்போர்ட்டை நோக்கி இருக்குது. வரிசையாக அப்படி போய் ரவுண்டு முடியுது, அந்த பக்கம் தான் தெரியுது. சரி, நான் உஷாராகி ஏர்போர்ட்டில் இருக்கக்கூடிய நம்ம லோக்கல் இன்ஸ்பெக்டர் பாண்டி அப்படின்னு இருக்கார். அவர் வந்து நம்ம லோக்கல் போலீஸ், அந்த போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது, அங்கே இருக்க இன்ஸ்பெக்டர். அவருக்கு தகவல் சொல்லி அங்கே ஏர்போர்ட் வந்து சிஎஸ்எஃப் கண்ட்ரோலில் இருக்குது. அவங்க அவங்க எஸ்பி லெவலில் இருக்காங்க அதிகாரிங்க. அவங்க வந்து செக்கிங் அது வரைக்கும் தான் அவங்களோடது. ஏர்போர்ட் அத்தாரிட்டின்னு ஒன்று இருக்குது, அவங்க கண்ட்ரோல் தான் ஏர்போர்ட் இருக்குது. ஏர்போர்ட் அத்தாரிட்டி எல்லாம் முடிச்சு ஏர் கிராஃப்டில் ஏற்றிட்டாங்கன்னா அந்த ஏர்கிராஃப்ட் அவன் பொறுப்பு.
ம்.
அந்த ஏர்கிராஃப்ட் வந்து இண்டிகோ அந்த மாதிரி இருக்கு இல்லையா, அந்த ஏர்கிராஃப்டில் ஏறியாச்சுன்னா அவங்களுக்கு கூட பவர் கிடையாது. உடனே இவங்க எல்லார்ட்டையும் பேசி என்ன கேட்குறாங்க ஃபஸ்ட்டுனா, யார் வந்து முன்னாடியே புக் பண்ணாமல் கடைசி நேரத்தில் வந்து டிக்கெட் வாங்கிட்டு போர்டிங் பாஸ் போட்டது யார் அப்படின்னு பார்த்தா ரெண்டு பேர் தெரியுது.
ம்.
அதில் ஒருத்தனுக்கு வந்து போர்டிங் பாஸ் கொடுக்கல, டிக்கெட்டே கொடுக்கல. ஏன்னா அவனோட ஆதாரில் ஏதோ சம் தவறுகள் இருக்குன்னு சொல்லி. உடனே இன்னொருத்தன் வந்து ஃப்ளைட்டில் ஏறிட்டான். அந்த ஃப்ளைட் எங்கே போகிற ஃப்ளைட்னா ஹைதராபாத் போகிற ஃப்ளைட்டு. ரெண்டு பேரும் அதுக்கு தான் டிக்கெட் போட்டிருக்காங்க. ஏன்னா அதுதான் கடைசி flight. அந்த சமயத்தில் போன உடனே ஏறி போகிறது. இங்கே ஏறி போயாச்சுன்னா அப்புறம் அவங்களை பிடிக்க முடியாது, அந்த ஊருக்குள்ளேயே போய் பிடிக்க முடியாது.
ம்ஹ்ம்.
உடனே அப்போ டிக்கெட் வாங்கின ரெண்டு பேரும் இருந்தாங்க அப்படிங்கிறப்போ இன்னொருத்தனை உட்கார வச்சுருக்காங்க, ஆதார் செக் பண்ணுறோன்னு சொல்லி. அப்போ அவனை செக்யூர் பண்ணிட்டாங்க. செக்யூர் பண்ணி உள்ளே இருக்கிறவன் பேர் என்னன்னு அந்த இது கொடுத்துருக்காங்க இல்லையா, அதை செக் பண்ணி பார்த்தா இவனுக்கு கொடுத்த சீட்லேயும் இவன் இல்லை, வேற ஒரு சீட்டில் போய் உட்காந்துருக்கான்.
ம்.
உடனே வந்து பார்த்துட்டு ஆள் இல்லை அப்படிங்கிறாங்க. இவங்க எல்லா டிபார்ட்மெண்ட்டும் சேர்ந்து ஹெல்ப் பண்ணி உள்ளே போய் பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, அந்த சம்பவம் நடந்த இடப்போ இவங்களோட சிசிடிவி ஃபுட்டேஜில் போட்டிருந்த ஷூ, அதே ஷூ போட்டிருக்கான், ஆனால் ட்ரெஸ்ஸை மாற்றிட்டான்.
ஓ!
அந்த ஷூ வச்சு அவனை ஐடென்டிஃபை பண்ணி பிடிச்சிட்டாங்க.
<laughs> ம்.
ஏற்கனவே ஒருத்தன் மாட்டினான் பாருங்க, ஆதாரம் சரியில்லைன்னு, அவன் தான் மெயின் அக்யூஸ்டு.
ம்.
அவன் பேரில் ஐம்பது கேஸ் இருக்குது.
அப்பா!
அவன் தான் அதுக்கு தலைவன் இந்த இந்த கூட்டத்துக்கு.
ம்ஹ்ம்.
ரெண்டு பேரையும் கூட்டு வந்து வச்சு விசாரிக்கிறாங்க. விசாரிக்கல அப்போ அவன் சொல்கிறான், அது மாதிரி ட்ரெயினில் போயிட்டுருக்கான். ஒன்று இங்கேருந்து ரயில்வே போலீஸ் ஆர்பிஎஃப்க்கு தகவல் சொல்லி அவனை ட்ரெயினை மடக்கி அங்கே பிடிச்சிடான்.
ம்.
அந்த ரயில்வே ஸ்டேஷனில் ரயில்வே இதில் என்ன பண்ணுறான், போலீஸ் மடக்கி செக் பண்ணுறாங்கன்னு பாத்ரூம்குள்ளே போய் பூட்டிக்கிறான். அப்புறம் எப்படி அவனை பிடிச்சி அவனையும் கொண்டு வந்துடுறாங்க. இப்போ ப்ராப்பர்ட்டி இன்டாக்டாக இவங்ககிட்ட ரெண்டு சீன் அவனோட எல்லாம் கிடச்சிருச்சு. ஆனால் அந்த வண்டி எங்கே அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ இவன் சொல்கிறான், நான் அந்த இடத்துல விட்டுருக்கோம் காட்டுறேன் அப்படிங்கிறான். சரின்னு சொல்லி இவனை கூப்பிட்டு போகிறாங்க. கூப்பிட்டு போகையில் அந்த வண்டியோட அந்த டேங்க் கவர் இருக்கும்ல, அதுக்குள்ளே ஒரு கண்ட்ரி மேடு பிஸ்டல் வச்சுருந்துருக்கான். அதை எடுத்து போலீஸுக்கு சுட்டுருக்கான் ரெண்டு ரவுண்டு.
ம்.
உடனே இன்ஸ்பெக்டர் திருப்பி வேறு வழி இல்லாமல் சுட்டதில் ஒரு ரவுண்டு அவன் மேலே பட்டு ஸ்பாட்லேயே இறந்துட்டாங்க.
ம்.
இது வந்து சீன் பறித்த அந்த கும்பல் மீது நடத்தப்பட்ட என்கவுண்டர். இதில் காவல்துறையாக போய் அவனை அட்டாக் பண்ணல, காவல்துறையை அவனை பிடிச்சி தான் கொண்டு வராங்க.
ஆமா. அவர் தான்
ஏர்போர்ட்டில் பிடிக்கிறாங்க, கொண்டு வர்றாங்க, விசாரிக்கிறாங்க, வண்டி எங்கே இருக்குன்னு கேட்குறாங்க. காட்ட போகல அவன் துப்பாக்கி எடுத்து சுடுறான். வேறு வழி இல்லாமல் இங்கே திருப்பி சுடக்கூடிய ஒரு சூழலை.
தற்காப்பு.